லோ காஸ்ட்ல ஃப்ளைட் டிக்கெட் வேணுமா? நீங்கள் ஆன்லைனில் எந்த சைட்டில் வேணாலும் போய் செக் பண்ணிக்கோங்க. டைரெக்டாக செக் பண்ணுறதுனா பேமெண்ட் பேஜில் போய் செக் பண்ணணும். அப்போ ஒரு ஃபேர் ஒன்று காட்டும். அதை பார்த்துட்டு எங்களுக்கு கால் பண்ணுங்க. மினிமம் ஐம்பது ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் எங்களால் டிஸ்கவுண்ட் கொடுக்க முடியும். காரணம் வந்து எங்களால் ப்ரீ பர்ச்சேஸ் டிக்கெட் வந்து ஒன் இயருக்கு நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வச்சிருக்கனால எங்களால் கொடுக்க முடியுது. சம்டைம் நீங்கள் ஆன்லைனில் பார்க்குற பத்தாயிரம் ரூபாய் இருக்கிற டிக்கெட் கூட த்ரீ தௌசண்ட் எங்களால் கொடுக்க முடியும். நாங்கள் வந்து டோட்டலாக ஒன் நைன்டி ஃபைவ் கண்ட்ரீஸ்க்கு வந்து டூர் பேக்கேஜ் வந்து பண்ணுறோம். நிறைய டிராவல் ஏஜென்சி வந்து கொட்டேஷன் கொடுப்பாங்க, நாங்களும் கொடுப்போம். ஆனால் அவங்க கொடுக்குற ஃப்ளைட்டு அதே ஃப்ளைட்டு அதே ஹோட்டலு அதே சைட் சீன் அதே தான் நாங்கள் கொடுப்போம். ஆனால் நாங்கள் ஒரு எழுபதாயிரம் ரூபாய் கொடுக்குறோன்னா அவங்க ஒன் லேக் கொடுப்பாங்க. இந்த டிஃப்ரெண்ட் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மார்க்கெட்டிங்காகவும் சேல்ஸ்க்காகவும் நிறைய செலவு பண்ணுறாங்க. அந்த செலவை அவங்க உங்ககிட்ட வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. நாங்கள் அப்படி இல்லாமல் பதினாலு வருஷம் அனுபவத்தில் அந்த எக்ஸ்பீரியன்ஸில் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, நாங்களே ப்ரொமோஷன் பண்ணுறதுனால அந்த காஸ்ட்டை டைரெக்டாக அந்த டிஸ்கவுண்ட்டை உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். அதனால தான் எங்ககிட்ட அந்த லோ காஸ்ட்டில் கொடுக்க முடியுது. நீங்கள் எங்கே வேணால் கொட்டேஷன் வாங்க, கடைசியாக லைன் ஆர்ட் ஹாலிடேஸை கான்டாக்ட் பண்ணுங்க.
எல்லாரும் கேட்குற ஒரு விஷயம் என்னன்னா, டூரிசம் அண்ட் டிராவல்ஸ் நீங்கள் பண்ணுறீங்கன்னு சொல்கிறீங்க, அதில் என்னென்ன சர்வீசஸ் சார் பண்ணுறீங்க? நீங்கள் வந்து ஒரு கார் வேணும்னா எங்களுக்கு புக் பண்ணி தருவீங்களா? எங்களுக்கு வந்து ஒரு ட்ரெயின் டிக்கெட் பண்ணுவீங்களா? எங்களுக்கு ஒரு பஸ் டிக்கெட் பண்ணுவீங்களா? எங்களுக்கு ஒரு பாஸ்போர்ட் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி தருவீங்களா? எனக்கு இல்லை பாஸ்போர்ட் தொலைஞ்சு போயிடுச்சு, இல்லை எனக்கு வந்து பாஸ்போர்ட் வந்து ரினியூவல் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள் இருக்கும். இதெல்லாம் இவங்க பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்னு. பட் எல்லா சர்வீசஸுமே நம்ம பண்ணுறோம். One stop solution for all your travel need. என்ன விஷயம்னா, இவங்க டூர் பேக்கேஜ் தானே பண்ணுறாங்க, நூற்றி தொண்ணூத்தஞ்சு கண்ட்ரிக்கு பண்ணுறாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்ற சந்தேகம் இருக்கும். அதுக்காக தான் நான் இதை நான் கிளியர் பண்ணுறேன். நீங்கள் ட்ராவல் நீட்காக என்ன ஒரு சம்மந்தமாக இப்போ ஃபாரின் மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும், இப்போ ஊருக்கு போகிறீங்க, அந்த மாதிரி சர்வீசஸ்னா கூட நாங்கள் பண்ணித்தரோம். ஓகே சார், இப்போ நீங்கள் வந்து எல்லாம் கரெக்டு. இப்போ எனக்கு வந்து நான் எங்கே போகலாம், என்னை சஜஸ்ட் பண்ணுங்க, எனக்கு ஏதாவது ஒரு டூரிசம் பிளேசஸ் நான் பார்க்கணும், எனக்கு வந்து எவ்வளோ விலைன்னு தெரியாது, எப்படி போகிறதுன்னு தெரியாது, எந்த ஊருக்கு போகலான்னு கூட எனக்கு தெரியல, நீங்கள் என்ன சஜஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா அதில் ஒரு சில டெஸ்டினேஷன்ஸை நான் இப்போ உங்களுக்கு வந்து நான் சஜஸ்ட் பண்ணுறேன். அதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னா துபாய். துபாய் போகணுன்னா விசா ப்ராசஸ்ல இருந்து உங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட் வந்து அக்கமடேஷனு, சாப்பாடு எல்லாமே நாங்கள் வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தருவோம். எத்தனை நாள் சார் தங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஃபோர் நைட் ஃபைவ் டேஸ் நீங்கள் துபாயில் ஸ்டே பண்ணீங்கன்னா நீங்கள் மேக்ஸிமம் பிளேசஸ் வந்து கவர் பண்ணலாம். அப்போ நான் அஞ்சு நாள் த அஞ்சு ஃபைவ் நைட் சிக்ஸ் டேஸ்லாம் போகக்கூடாதான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் சொல்ல மாட்டேன். ஒரு பேசிக்காக ஒரு இந்த இவ்வளோ நாள் இருந்தால் அந்த இடத்த வந்து நம்ம ஒரு மேக்ஸிமம் பிளேசஸ் கவர் பண்ணலாம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபோர் நைட் ஃபைவ் டேஸ்ன்றது போதுமான ஒரு நாட்களாக இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் எவ்வளோ சார் பண்ணலாம்னா ஒரு எயிட்டி தௌசண்ட்ல உங்களுக்கு இன்க்ளூடிங் விசாவோட பண்ண முடியும். மார்க்கெட்டில் வந்து நிறைய பண்ணுறாங்க, அறுபத்தஞ்சாயிரத்துக்கு பண்ணுறேன்னுவாங்க, எழுபதாயிரத்துக்கு பண்ணுறேன்னுவாங்க. அதில் வந்து என்ன கவர் ஆகுதுன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா ஒவ்வொரு பொருளுக்குமே ஒரு விலை இருக்குது. அந்த விலையை தாண்டி யாருமே கொடுக்க முடியாது. நம்ம சேலஞ்ச் பண்ணுறோம் ப்ரைஸிங்கில். எயிட்டி தௌசண்ட் இருந்ததுன்னா நீங்கள் துபாய்க்கு வந்து ஒரு ஆள் வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். அடுத்து வந்து வியட்நாம். வியட்நாம் வந்து அற்புதமான ஒரு பிளேஸ். நிறைய அதில் வந்து ஒரு சிக்ஸ் நைட் செவன் டேஸ் இருந்ததுன்னா நீங்கள் மேக்ஸிமம் பிளேசஸ் வந்து அதில் நீங்கள் வந்து பார்க்கலாம். அனாய், டனாங்கு, அலாங்பே, அப்புறம் வந்து ஹோச்சிமின் சிட்டி, இதெல்லாமே நீங்கள் கவர் பண்ணலாம். அதில் இதுக்கு பேக்கேஜ் வந்து ஒரு நைன்டி ஃபைவ் தௌசண்ட் இருந்ததுன்னா ஒரு ஆளுக்கு நீங்கள் வந்து இந்த இடத்த வந்து நீங்கள் பார்க்க முடியும். அப்புறம் வந்து ஹாங்காங் அண்ட் மக்காவோ, இது வந்து அனிமூனுக்கு நிறைய ஒரு சூஸபிளான ஒரு பிளேஸ். இப்போ நிறைய பேர் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் நைட் செவன் டேஸ் நீங்கள் வந்து அது பிளான் பண்ணீங்கன்னா, ஹாங்காங் ஒரு ஃபோர் நைட்டு, மக்கா ஒரு டூ நைட்ஸ் நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா ஒரு one lakh sixty five thousand இருந்ததுன்னா நீங்கள் வந்து எக்ஸலண்ட்டான ஒரு பேக்கேஜ் வந்து அதில் பார்க்கலாம். அதில் வந்து உங்களுக்கு ஆல் மீல்ஸ் வரும், கைடு வருவாங்க உங்களுக்கு வந்து அதில். அதாவது சில டெஸ்டினேஷன்ஸில் வந்து எல்லா மீல்ஸும் வராது, பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் வரும். ஆனால் இந்த டெஸ்டினேஷன் ஹாங்காங், மக்காவோ, இப்போ வியட்நாம்லாம் சொன்னதில் உங்களுக்கு ஆல் மீல்ஸ் இன்க்ளூடடாக வரும். அப்புறம் ஷிம்லா அண்ட் மணாலி, அதுவும் ஒரு ஹனிமூனுக்கான பிளேஸ் தான். ஷிம்லா ஒரு டூ நைட்ஸு, மணாலி ஒரு த்ரீ நைட்ஸு. இதில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னர் வரும், லஞ்ச் வந்து அதில் இன்க்ளூட் ஆகாது. உங்களுக்கு flight, accommodation, stay, sight seeing எல்லாமே வரும். இதில் எவ்வளோ சார் ஒரு ஆளுக்கு உங்களுக்கு ஒரு மினிமமாக பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் இருந்தால் இந்த பேக்கேஜ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் மால்தீவ்ஸ் சூப்பராக இருக்கும். அதுவும் வந்து ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு ஹனிமூனுக்கான பிளேஸ் தான். மால்தீவ்ஸில் வந்து இன்னைக்கு ரொம்ப ஒரு குறைவான பீப்புள் மட்டும்தான் பேக்கேஜே பண்ணுறாங்க. ஏன்னா அது ஒரு அந்த மாதிரி ஒரு நிறைய பேர் அதை வந்து பண்ணுறதில்ல. அது வந்து நம்ம பண்ணித்தரோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் நைட் ஃபைவ் டேஸ் இருந்ததுன்னா ஒரு ஒன் லேக் ஃபிஃப்டீன் தௌசண்ட் இருந்தால் போதும். நீங்கள் அந்த பேக்கேஜ் வந்து நீங்கள் எங்ககிட்ட நீங்கள் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. அப்புறம் காஷ்மீர், இப்போ காஷ்மீரில் வந்து நிறைய ஒரு பிரச்சனைலாம் நடந்துச்சு. அதை தாண்டி நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து நிறைய விஷயங்கள் அதில் வந்து சரி பண்ணி இப்போ நிறைய பேர் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹ் உண்மையில சொல்லணும்னா முன்ன இருந்ததை விட இப்போ நமக்கு வந்து கெஸ்ட்டுக்கு வந்து ஒரு வரவேற்பு நிறைய இருக்கு. அந்த ஊர் மக்கள் வந்து நம்மளை நல்லா ஒரு கேர் பண்ணி பார்த்துக்கிறாங்க. அதுல வந்து ஒரு five five night six days இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து அந்த பேக்கேஜ் வந்து நம்ம பண்ணி தரலாம். எவ்வளோ சார் அது பேக்கேஜ் ஆகும்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஒரு ஆளுக்கு இருந்ததுன்னா அது நீங்கள் வந்து போயிட்டு வரலாம். அப்புறம் கோவா, கோவா நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து பிளான் பண்ணுவாங்க, போகணும் போகணும்னு ட்ரை பண்ணுவாங்க, ஆனால் போக மாட்டாங்க. அது வந்து நம்மகிட்ட உண்மையிலே சொல்கிறேன் எக்ஸலண்ட்டான ப்ரைஸு. இப்போ ஆஃபர் வந்து போயிட்டுருக்கு. த்ரீ நைட்ஸ் ஃபோர் டேஸ் ஃப்ளைட்டோ ஃப்ளைட்லேயே நாங்கள் வந்து பேக்கேஜ் பண்ணுறோம். நிறைய பேர் ட்ரெயினில் பண்ணுறேன்னுவாங்க, நம்ம ஃப்ளைட்லேயே வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட்க்கு வந்து இந்த பேக்கேஜ் வந்து கொடுக்குறோம். நிறைய பேர் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஆஃபர் வந்து போயிட்டு இருக்கு. அதே மாதிரி மலேசியா, மலேசியா வந்து த்ரீ நைட் ஃபோர் டேஸுங்க, காம்பேக்டாக இருக்கும் உங்களுக்கு. மலேசியாவில் வந்து லங்காவி, பினாங்லாம் இருக்குது, அது தனியாக ஒரு பேக்கேஜாக வரும். மலேசியா மட்டும் பார்க்கணுன்னா த்ரீ நைட் ஃபோர் டேஸ் வந்து போகலாம். அது வந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்டில் நான் வந்து உங்களுக்கு பண்ணித்தரோம்.
இது வந்து ஒரு இதுவும் ஒரு எக்ஸலண்ட்டான பேக்கேஜ். நமக்கு வந்து அங்கே தமிழ் கைட்லேருந்து உங்களுக்கு தமிழ் நம்ம ஊர் சாப்பாட்டுலேருந்து எல்லாமே அதில் வந்து இன்க்ளூட் பண்ணி கொடுக்கலாம். அப்புறம் சிங்கப்பூர் சிங்கப்பூர் வந்து ஃபோர் நைட் ஃபைவ் டேஸுங்க. சிங்கப்பூருக்கு வந்து விசா ப்ராசஸ் வந்து கொஞ்சம் அது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட். ஏன்னா டைரெக்டாக நீங்கள் பாஸ்போர்ட் காப்பி எங்ககிட்ட நீங்கள் சரண்டர் பண்ணணும். அது வந்து three three days three working டேஸில் வந்து பாஸ்போர்ட் கிடைக்கும். ஐடி டாக்குமெண்ட்ஸு, நீங்கள் சேலரிட்னா உங்களுடைய சேலரி ஸ்லிப்பு, இதெல்லாம் நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி வரும். இது வந்து உங்களுக்கு ஒரு எயிட்டி தௌசண்டில் இந்த பேக்கேஜ் வந்து நாங்கள் பண்ணித்தரோம். இது வரைக்கும் நாங்கள் சிங்கப்பூருக்கு விசா பண்ணி யாருக்குமே ஃபெயிலியர் ஆனது கிடையாது. அதனால் எங்களை நீங்கள் சிங்கப்பூர் போகணும்னு நினைக்கிறவங்க எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் பேங்காக் பட்டையா, நிறைய பேர் வந்து மேக்ஸிமம் பீப்புள் ட்ராவல் பண்ணுறது பார்த்தீங்கன்னா தாய்லாந்து. அதில் அங்கே நிறைய வந்து எல்லாருமே நினைக்கிறாங்க அது வந்து ஒரு பேச்சுலர்ஸ் போகிறது, பசங்க மட்டும்தான் போய் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதை தாண்டி ஃபேமிலியாக நீங்கள் வந்து சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய பிளேசஸ் இருக்குது. நீங்கள் குழந்தைங்களோட போனீங்கன்னா கூட அங்கே வந்து நீங்கள் நிறைய பிளேசஸ் வந்து பார்க்கலாம். ரீசெண்டாக நானும் ட்ராவல் பண்ணிட்டு வந்தேன். நிறைய இடம் இருக்குது, நிறைய வந்து சைட் சீன் இருக்குது. அதெல்லாம் வந்து நிறைய பேர் காட்டுறது இல்லை. நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க, அது நான் டீட்டெயிலாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். Four night five days package thirty five தௌசண்ட்லேருந்து நம்ம பண்ணலாம் அந்த பேக்கேஜ் உங்களுக்கு. அப்புறம் வந்து தாய்லாண்ட்லேயே இன்னொரு பிளேஸ் இருக்குது, ஃபுக்கெட் அண்ட் கிராபி. அது வந்து அதுவும் ஒரு ஃபோர் நைட் ஃபைவ் டேஸ் வந்து பண்ணலாம். அது ஹனிமூனுக்கு வந்து நிறைய ஒரு சூட்டபிளான ஒரு பிளேஸு. அது வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்டில் பண்ணலாம். இப்போ வந்து அந்த பேங்காக் பட்டையா ஃபுக்கெட் கிராபி சொன்னது வந்து இப்போ விசா வந்து கிடையாது. அதனால நீங்கள் வந்து இந்த டிசம்பருக்குள்ளே நீங்கள் ட்ராவல் பண்ணீங்கன்னா அந்த பெனிஃபிட்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆஃப்டர் டிசம்பர் உங்களுக்கு அதுக்கு சார்ஜஸ் வர்றதுக்கு நிறைய பாசிபிள் இருக்குது. இப்போ வரைக்கும் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணலை, மேபி எக்ஸ்டெண்ட் கூட பண்ண வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் இப்போ இருக்கிற பே அந்த ஆஃபரை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். அதே மாதிரி அந்தமான் நல்ல, அதாவது ஃபுட்டு ஃபுட் லவர்ஸ் வந்து போகக்கூடிய ஒரு நல்ல பிளேஸுங்க. நீங்கள் சாப்பாட்டு பிரியராக இருந்தீங்கன்னா அந்தமான் போனீங்கன்னா செம்மையாக நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க, நல்லா இருக்கும் ஃபுட்டு. ப்ளஸ் அதை தாண்டி பிளேஸும் நல்லா இருக்கும். ஒரு பட்ஜெட் ஓரியன்டாக ரொம்ப கம்மியான ஒரு பட்ஜெட்டில், அதே மாதிரி பாஸ்போர்ட்டே இல்லை என்கிட்ட, வெறும் ஆதார் கார்டு வச்சு நான் ஒரு ஃபாரின் ட்ராவல் பண்ணணும்னு நீங்கள் அந்தமானுக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அந்த இன்ஃபர்மேஷன் தெரியாது, நம்மகிட்ட பாஸ்போர்ட்டே இல்லை, நம்ம எப்படி போகிறதுன்னு யோசிப்பாங்க. நீங்கள் ஜஸ்ட் நம்ம நம்மளுடைய இந்தியன் கரன்சி அங்கே யூஸ் பண்ணலாம். ரெண்டாவது வந்து உங்களுக்கு நம்ம ஆதார் கார்டு இல்லை, நீங்கள் நம்மளுடைய இந்தியனில் இருக்க எந்த ஐடி ப்ரூஃப் வச்சுக்கணும் நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். அது அது வந்து நாங்கள் தேர்ட்டி தௌசண்ட்லேயே பண்ணிட்டு இருக்கோம் அந்த package. Three night four days பண்ணுறோம், ஃபோர் நைட் ஃபைவ் டேஸ் அந்த மாதிரி உங்களுடைய பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி அதை நாங்கள் பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு. அப்புறம் பாலி, பாலி வந்து அதுவும் வந்து ஒரு என்ன சொல்றது ஹனிமூனுக்கு இப்போ ஒரு நல்ல பிளேஸு. பாலியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன் அரைவல் விசா, விசா வந்து நீங்கள் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இற நீங்கள் அங்கே போய் இறங்கின உடனே நீங்கள் விசா வந்து ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஒரு ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் வரும். அதை நீங்கள் அங்கேயே எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணலாம்.
ஜஸ்ட் டிக்கெட் மட்டும் போட்டுட்டு பேக்கேஜ் நாங்களே பண்ணி கொடுக்குறோம். சிக்ஸ்டி தௌசண்ட்லேருந்து பண்ணலாம். அதுவும் இந்தியன்ஸை வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க பாலி மக்களுக்கு. போய் இறங்கணும்னா கிங் அண்ட் குவீன் ட்ரீட்மெண்ட் வந்து கிடைக்கும். அவங்க வந்து welcome to poly அப்படின்றாங்க இந்தியன்ஸை. அதனால இந்தியன்ஸ்னா மற்ற கண்ட்ரிக்கு போனாங்கன்னா நம்மளை மதிக்க மதிப்பாங்களா மதிக்க மாட்டாங்களா அப்படின்னு யோசிப்பாங்களே. ரொம்ப கேர் எடுத்து பார்க்கக்கூடிய டெஸ்டினேஷன் வந்து பாலி. எக்ஸலண்ட்டாக இருக்கும் என்கிட்ட பேக்கேஜ். இப்போ நான் சொன்ன டெஸ்டினேஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெகுலராக போகக்கூடிய டெஸ்டினேஷன். இது மட்டும் தான் பண்ணுறீங்களா, நீங்கள் ஸ்ரீலங்கா பண்ணலையா, அப்புறம் அது பண்ணலையா, இதை பண்ணலாம், அந்த மாதிரி டவுட்டே வேணாம். ஒன் நைன்டி ஃபைவ் கண்ட்ரீஸ் பண்ணுறோம். கான்டாக்ட் பண்ணுங்க. Lion hearted holidays.